அம்மா மண்டலம் தண்ணீரே கண்கொண்ட தெய்வம் ஒன்றோ மற்றொரு தெய்வம் உண்டோ? மண்டலம் தண்ணீரே கண்கொண்ட தெய்வம் உண்டோ மற்றொரு தெய்வம் உண்டோ? அந்த வீரப்பூர் நகரிலே விருது பெற்ற ராஜதுரையோடு அண்ணனும் தம்பியும் சேர்ந்து கைகோற்று, அண்ணனும் தம்பியும் சேர்ந்து கைகோற்று, கூட தங்காய் அக்கால, கூட தங்காய் அக்கால அத்த கரவெண்டு ஓடியுமே அந்த வீரப்பூர் மலைக்குள்ள விருதுபட்ட ராஜதுரையோட அவனுக்கு கொங்கு தளவாக்கம், அவனுக்கு கொங்கு தளவாக்கம், வடிவடைந்த பூநூலும் கத்தி சூடிக்கிட்டு மகிழ்தூரா நிக்கையில ஏழ்கம்ப ஏந்துகிட்டு விருது நிக்கையில ஆண்மர கல்குளிப்பானே, திருநாடே பயணமிடுவானே, கல்குளிப்பானே, பெருமையான ரோசருவானே, அங்காயம்மன் பேரையிட்டாலும் அழகியான போதையில தங்கச்சி வாரானன்று, தங்கச்சி வாரானன்று தலையெடுத்திருக்கையில
வேலையிலே வெங்காய் புலம்போது கேட்கையோ குழந்தையை வருந்துவது கோவில்ல கேட்கையோ அம்பைக்கு நம்பிக்கோ உண்மைனா சத்தியம் ஆடி வரும்பொழுது அயலப்பட்டவர்
அடி உத்தமியே பத்தினியே
உத்தமியே அம்மா கதியாக உந்தனை கொண்டாடி உனது முன் குறைகளை சொல்லித்தேன் அம்மா. கொடுமையே என் மீது வறுமையை வைத்து குழப்பமா இருப்பேன் அம்மா. அது யாரு என்று நான் அறியாமல் உந்தனை சதமாக நம்பினேன் அம்மா. தாயை மனதை வைத்து உந்தனை அதிக ஜாதகம் அளிக்கலையோ. இது போல கரமுட்ட புகழும் கரமுடைய மதங்களை என்ற தாயே, ஐயோ தங்கையே, அவளது மங்கையே, இந்த உமையே, இப்போது உண்மை என்றால் உண்மையான தெய்வம் என்றால் புலம்புவது அதை கேட்கும் பொழுது சக்தியும் வரும் பொழுது உன்னளவு என்னளவு அன்பான உன்னளவு என்னளவு மணலெடுத்து தூரமாக வரும் பொழுது ஓட மணலெடுத்து தூரமாக வரும் பொழுது தாகம் குறைபிடிக்க பாம்பு தாளாட்ட குறைபிடிக்க தாளாட்ட
மறுகள மாகுதம்மா, வேலை குழுகுதம்மா, மணக்குதம்மா. நேர வேலையில நாங்க ஆடகட்டு பெருமூச்சு சொந்தமிட்டு ஆட ஆடகட்டு பகுதூர வருகையில கூப்பிட்டு அழைக்க பொழுது மாலை நல்ல இருந்தாடும் பேரோச ஈரக்குழலோச இருந்தாடும் பேரோச வசனமிட்டு வசனமிட்டு 90 நாள் பயணமிட்டு 90 நாள் பயணமிட்டு நாட்டுக்கு செல்லும் பொழுது ஏழுமலை வாசகான பெருமாள் நாயகான ஆதியில் பிறந்தவன 56 லோகத்திலும் பக்கத்துணையா நின்னவன் ஆங்கார ரூபனவன் சங்கு சத்தம் கேட்கையில சத்தம் கேட்கையில சத்தமுருள கொண்டவன இன்னார வேலையில எப்படி வருவானா? அட மாயாவா மாயாவா சிங்கமண்ணா பேரெடுத்து அங்கமண்ணா மகளெடுத்து சிங்கமண்ணா பேரெடுத்து வாழும் குமரிக்குள் நித்த பூஜை தான் கூட ஆண்மானும் குமரிக்குள்ள மத்தியத்தில் நாணமக நான் உன்னை தங்கத்தில் இடிவித்து நான் உன்னை தங்கத்தில் இடிவித்து தடுமாறு.
தடுமாறி தடமாறி இந்த அம்மனை கூப்பிடும் குரலோச, கூப்பிடும் குரலோச அம்மனுக்கு காது ஒளி கேட்டு, அம்மனுக்கு காது ஒளி கேட்டு கருணை வெள்ளம் போல, கருணை வெள்ளம் போல நீராடும் குமரிக்குள்ள, நீராடும் குமரிக்குள்ள போதே நான் கூட அன்று வந்தவருமே அணுகளத்தில் நீன்ற பொழுதோ புகழென்றும் கரகத்திலோ, புகழென்றும் கரகத்திலோ ஒன்பதும் பெற்றவளே, தாயும் நீயே, தந்தையும் நீயே, என் இரவும் நீயே, என் பகலும் நீயே, தெய்வாதி தேவர்களுமே உன்னை கண்டு படைத்துடைய பொழுது என் துன்பத்தை நீக்கி, இந்த துயரத்தை நீக்கி அவன் எப்படி வருவானா? அவங்கார சக்கரத்திலும் 9 மாத துள்ளரிசி கொடுத்து, 9 மாத துள்ளரிசி கொடுத்து அவன் இன்னார வேலையில
ஆயாகப்பட்டவர் எப்படி வருவாங்களா? அம்மா உன்ன போல ஆயா ஓடி வந்தவ அப்படி வந்தா பரஜோதியாகவே மனதோடி வர வேணும். அப்படி பண்ணா அம்மா வாழாரே.
வந்துடாத.
மாலை குலுக்குதம்மா, மல்லிகைப்பூ மணக்குதம்மா, சேலை குலுக்குதம்மா, முப்பது மணக்குதம்மா. யாரப்பல் கட்டி ஐயாடி வரும் பொழுது அங்காடி இங்கார ஐயாடி வரும் பொழுது நீக்கு உண்மையானா அப்பச்சம் அழைக்கும் பொழுது நம்பிக்கை நம்பிக்கும் உண்மையானா அங்கார கொண்டவளே அங்கார கொண்டவளே ஓடி வர வேணும். அம்மா அப்படி வருவண்ணா இப்படி வருவண்ணா அம்மா ஆடி வருவாளம்.
ஆனை முகம் கொண்டவானே, அரசாடி நின்னவானே, ஈசனோட திருமகனே, எழுந்தாடும் உமையவானே, தாய போல தாரங்கேட்டு என்னை தலைமகத்தால் நின்றவனே, என்னை கூப்பிட்டு அழைக்கையில ஆத்தங்கர பகுதியில அழகாக உனை படைக்க அற்புதமாக சகுத்தி வர என்னை கூப்பிட்டு அழைக்கையில
வேலையிலே அங்கு இப்படி ஒருவர்னா ஐயா
ஐயோ இது கதத்தவானே, இது கதத்தவானே, யானை முகத்தவானே, பின்னையே கொண்டவானே, உங்கள் குலத்த நாயகனே. அந்த சந்தனக்கு எடுத்த மறுகையில் கொள்ளுகட்டை பிடித்த அந்த தொந்தி கணபதிய இந்த அப்பச்சி அம்மனையும் கூப்பிட்டு அழைக்க பொழுது எப்படி வருவானா? ஆடா உன்ன போல உன்ன போல தெய்வமம்மா, தெய்வமம்மா, அம்மா தாயாகப்பட்டவா, தாயாகப்பட்டவா, நாள மடலுக்குள்ள இருக்கும் பாப்பாத்தி ஓல மடலுக்குள்ள இருந்திருக்க நாயகிய கூப்பிட்டு அழைக்கும் போது மாலை குழுங்களையோ தாயா மருளுகளும் ஆகலையோ, உங்க மாலை குழுங்களையோ கன்னித்தாய் அவனுக்கு மல்லுகளும் ஆகலையோ, கால குழுங்களையோ அம்மாளுக்கு அருளுகளும் ஆகலையோ. எப்படி வருவா தெரியுமா? கொல்லிமலை தேசமிட்டு ஓடி வரும்பொழுது வேங்கடேல் புதுவிலேயே ஆங்காளியம்மன் குடிகொண்டிருக்கும் அம்மாசேதுக்கு வரும்பொழுது கன்னி தாயானவா எப்படி வரும் தெரியுமா? தாள.
வந்து வருவது மாளிகை கேட்கலையோ? எங்க வந்து வருவது மாளிகை கேட்கலையா? அழைக்கும் பொழுது நேர வேலையிலே அப்படி வருவான்னா அதிலே விளையாடி இதிலே விளையாடி விளையாடி வரும்பொழுது யாரு பூசக்காரி விளையாடி வரும்பொழுது யாரு பூசக்காரி உன்னோட வரவோட விளையாடி வரும்போது அடியே ஜோதியே அடிவரும் தேவியே ரூபத்திலே விளையாடி வர வேண்டும். ஏனம்மா தாமதம் என்ன மறக்கலையோ? அப்படி வருவான்னா ரதமேறி இப்படி வரும்பொழுது இப்படி வருவான்னா இப்படி வருவான்னா அடியானையாரே.